இப்ப இந்த விஷயம், இந்த 1 லட்சம் காணா போனன்ற உண்மைதானே, என்னம்மா?
ஏன் பொய் சொல்லிட்டா?
வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். இது ஒரு முக்கியமான காணொலி, யாரும் தட்டி விட்டுட்டு போயிடாதீங்க.
நம்ம செஞ்ச பிழை.
ஏன், என்ன பிள்ளை?
ஏன்னு சொல்லட்டுமா? இவங்களை உள்ளுக்கு விட்டதே பிழை.
உள்ளுக்கு விட்டது. ம்.
லட்சம் எண்ணி வச்சிருந்தேன். அப்படியே பேக்கோட தூக்கி கழிச்சிட்டாங்க. பித்தளை சங்கிலி என்ன செய்ய? அதை கூட தூக்கிட்டு போயிட்டீங்க.
தூக்கிட்டு போயிட்டாங்க. சங்கிலி தூக்கிட்டு போயிட்டாங்க.
சங்கி, பித்தளை சங்கிலி.
ஆ, பவுன் நினைச்சு தூக்கிட்டு போயிருக்கணுமோ? ஆ.
என்னமோ அவங்க.
இப்போ என்ன நீங்கள் சிரிச்சு கொண்டே சொல்றீங்க? ஆர்டிஓ பணம்னு சொல்றீங்க, 1 லட்சத்தை எரிச்சிட்டாங்கன்றீங்க, அதை என்ன விட்ட நீங்க?
அப்ப என்ன, நானும் பிள்ளைகளெல்லாம் இங்கே வெளியில உட்காந்துருந்தா ரெண்டு பிள்ளைகள் உள்ளுக்கு இருந்தாங்க. அவங்க தான் எல்லாம் வேலையும் பார்த்தாங்க. நான் ஒன்றுமே பார்க்கல.
இப்போ இந்த விஷயம், இந்த 1 லட்சம் காணா போனன்ற உண்மைதானே, என்னம்மா?
ஏன் பொய் சொல்லிட்டா? போறவங்க எல்லாம் பார்க்க பிடிக்க, அதை பிடிச்சிக்கிட்டு இருக்க, அதை பாருங்க அங்க. அதெல்லாம் வேண்டாம் ஐயா. கோடி புண்ணியம் கிடைக்கும். ஒரு நிம்மதியா இப்படியே வியாபாரம் செஞ்சா காணும்.
வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். இது ஒரு முக்கியமான காணொலி, யாரும் தட்டி விட்டுட்டு போயிடாதீங்க. இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை வந்து தயவு செய்து நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. சும்மா யாரும் பார்க்காம சும்மா உங்கள்ட்ட பாட்டு கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னு சொன்னால் இதை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கான இதுண்ட விளக்கம் என்னென்னு விளங்கும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து கிட்டடியில் வந்து ஒரு கிழமைக்கு முன்ன வந்து ஒரு கச்சான் விற்கிற அம்மா வந்து ரெண்டாயிருந்தவா. பயங்கரமாக எல்லா சமூக வலைத்தளங்களையும் ரெண்டாயிருந்தவா. ஏன்னா அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை வியாபாரம் செய்யல ஒரு வீடியோ ஒரு ஆள் எடுத்து போட்டதால் அந்த வீதியில் அம்மா வந்து கச்சான் விற்கிறான்னு ஒருத்தர் வந்து வீடியோ ஒன்று எடுத்து போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ வந்து பயங்கரமாக ரெண்டாயிருந்தது. எல்லாரும் பார்த்துருப்பீங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்தேன். அதே மாதிரி நாங்கள் போய் திருப்பி அந்த அம்மா போய் வீடியோ எடுக்கணும்னு சொல்லி நான் நினைக்கல. ஏன்னு சொன்னால் அதை நாங்கள் ஒருத்தர் உதவி செய்கிறாங்களா அதை அதோடவே நிறுத்தி கொள்ளணும். அதை விட்டுட்டு அந்த இடத்துல எது ரெண்டிங் இருக்கோ அதை ஓடி போய் வீடியோ போடுறாள் நான் இல்லை. முக்கியமாக வந்து ஏன் என்ன காரணம்ன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த அம்மா வந்து இப்போ முக்கியமாக ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வச்சிருக்கிறா. என்ன குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய 1 லட்ச ரூபா பணத்தை வந்து எரிச்சு விட்டு சென்றுள்ளார்கள் என்று சொல்லி எரிச்சு போட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றா. எரிச்சார்களா இல்லாட்டி கொண்டு சென்றார்களான்னு தெரியாத அளவுக்கு அம்மா ரெண்டு விதமான குற்றச்சாட்டு சொல்றாங்க. தன்னுடைய 1 லட்ச ரூபா பணம் வந்து காணாம போயிருக்கின்றதை வந்து ஆணித்தரமா வந்து அடிச்சு சொல்லியிருக்கிறா. அம்மா வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறா. முக்கியமா வந்து தன்னுடைய 1 லட்ச ரூபா பணம் வந்து காணாம போயிருக்கிறதா வந்து சொல்லியிருந்தவா. அப்ப நான் வந்து தற்செயலா வந்து அந்த அம்மாட்ட வந்து போயிருந்தேன். நான் அப்போ அந்த அம்மாட்ட தற்செயலா போயிருக்கேக்கல வந்து அம்மா இந்த கருத்தை நான் கேட்டிருந்தேன். அம்மா என்ன வீடியோல எல்லாம் மாறீங்க, என்ன உதவி திட்டங்கள் உங்களுக்கு கிடைச்சிருதா அப்படின்னு கேட்டதுல தனக்கு இது வரைக்கும் எந்தவித உதவி திட்டமும் கிடைக்கலையாமா. முக்கியமாக வந்து என்ன சொல்லி இந்த ஃபேன் ஒன்று பண்ணி கொடுத்துருந்தவங்களா மாதிரி ஒரு ஆள், அதோட வந்து இந்த சட்டி பானை கவுக்கிற அது ஒன்று பண்ணி கொடுத்துருந்தா சொல்லியிருந்தா. மற்றது முக்கியமாக சொல்லியிருந்த குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய 1 லட்ச ரூபா பணம் பேக்குகளுக்குள்ள போட்டு போட்டு வச்சிருந்த 1 லட்ச ரூபா பணம் வந்து எரிக்கப்பட்டிருக்குதாமாம். என்ன அந்த வீடுகள் வந்து துப்புராகி கொடுத்தவங்களாம் அவங்க வந்து எரிக்கப்பட்டிருக்கு. யார் துப்புராகி கொடுத்தேன்னு சொன்னால் இந்த வீடியோ எடுக்க போனவர்கள் யார் ஓதானம் அங்கே போயிருந்தா. நிறைய பேர்த்த சேனல்களில் நான் இந்த வீடியோ பார்த்துருந்தேன். இந்த அம்மாவுடைய குற்றச்சாட்டுக்கு வந்து சரியான ஒரு தீர்வு கிடைக்கணுமென்றதான் என்னுடைய ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோ போகிறேன். இது வந்து யாரையும் தனி ரீதியாக வந்து தாக்குறதோ இல்லாட்டி யாரையும் வந்து தனி ரீதியாக தாக்கி வீடியோ போடணுன்றதோ என்னுடைய நோக்கம் அல்ல. இதுக்கு இந்த அம்மாவுடைய குற்றச்சாட்டுக்கு வந்து அவங்க வந்து பதிலளிக்கணும் கண்டிப்பாக. யார் அந்த வீடியோ எடுத்தாங்கன்றது எனக்கு தெரியலை. அவங்க வந்து இதுக்கு பதிலளிக்கணும். முக்கியமாக வந்து அடுத்த ஒரு என்ன ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ ஒருத்தர் வந்து கஷ்டப்படுறாருன்னு சொல்லி ஒரு வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் அந்த ரெண்டிங்கை தான் நீங்கள் நோக்கி ஓடுறீங்க. ஏன்னா அந்த வீடியோ வந்து ஒரு ஆள் போட்டிருந்தது, அந்த வீடியோ எத்தனை லட்சம் பேர் பார்த்துருந்தவங்கடா, குறைஞ்சது வந்து டிக்டாக்ல மட்டுமே 30 லட்சம் பேர் பார்த்துருந்தாங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்லேயும் வந்து அந்த ஒரு ஆள் முதல் போட்டோவா முதல் ஒரு அக்கா தான் போட்டிருந்தவன், அந்த அவாண்ட வீடியோ வந்து ஃபேஸ்புக்லேயும் வந்து அதே 30 லட்சம் வியூஸ் போயிருந்தது. அப்போ 3 மில்லியன் வியூஸ் போயிருக்கேக்க இப்போ நீங்கள் அதை நோக்கி தான் ஓடுறீங்க. அப்போ அந்த அது வியூஸ் போயிட்டுது, அந்த வீடியோ எடுத்து நாங்கள் போடுவோம்னு தான் நோக்கி எல்லாரும் போய் கொண்டிருக்கிறாங்க. முக்கியமாக என்ன ஒரு விஷயத்தை பற்றியும் சொல்லணும், ஒரு அம்மா ரெண்டாயிரம் ஆண்டு சொல்லி ஒரு வீடியோ எடுத்து போட்டுருக்கிறீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அம்மா வந்து உண்மையிலேயே வந்து 90 வயசுல வந்து கச்சாஞ்சாவரம் செய்கிறாதான். ஆனால் அவள் வந்து எந்த வித ஆனால் கஷ்டமான நிலைமையில இல்லை. இப்பயும் அவள் வந்து தன்னுடைய சொந்த காலில் தான் நிற்கிறான். ஆனால் அந்த முதல் தடவை வந்து உதவி செஞ்ச அந்த அக்காவை வந்து நாங்கள் தப்பு சொல்கிறதுக்கு இல்லை. மறுபடி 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 போய் அந்த அம்மா வந்து கரைச்சல் கொடுத்து இப்போ வந்து அம்மா ஒரு குற்றச்சாட்டாக வச்சிருக்கிறா, தன்னுடைய 1 லட்ச ரூபா பணத்தை வந்து எரிச்சிருக்கிறார்கள் அல்லது வந்து கொண்டு சென்றிருக்கிறார்கள்னு சொல்லியிருக்கிறார். அது யாருன்றது எனக்கு தெரியலை. அப்போ இதுக்கான ஒரு சொல்யூஷனாக தான் இந்த வீடியோ போடுறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அடுத்தது என்ன, இந்த தியாகி ஐயான்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். வாமதேவன் தியாகி ஐயா உண்மையில வந்து எத்தனையோ லட்சம் பேருக்கு எத்தனையோ கோடிகள் அள்ளி கொடுத்த மனுஷன். அந்த மனுஷன் வந்து ஒரு சின்ன ஒரு தவறு ஒன்று செஞ்சுட்டேன்னொன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஒரு சின்ன ஒரு தவறு, அது தவறுன்றது என்னுடைய கண்ணோட்டத்தில் தவறே கிடையாதுன்றதான் இது சரி. அது மற்றவர்களுக்கு அது தவறாக இருந்திருக்கலாம். அப்போ அந்த விஷயத்தை வந்து இந்த எங்களுடைய மீடியாக்களும் சரி எங்களுடைய சேனல்களும் சரி, ஏன்னா அதை எவ்வளவு காவி திரிஞ்சு கடைசி வரைக்கும் இன்று வரைக்கும் அந்த மனுஷன் வந்து எவ்வளோ மழை வெயில் வந்தாலும் புயல் வந்தாலுமே மக்களுக்கான எந்தவித ஒரு உதவி திட்டம் வந்து இது வரைக்கும் செய்யறதில்லை. ஆனால் அதையே நான் இப்போ இதில் சொல்ல வரேன்னா, ஒரு ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்தை வந்து தூக்கி பிடிக்கிற எங்களுடைய சமூகம் இப்படியான ஒரு செயலையும் செஞ்சிருக்கு என்றதை தான் நான் சொல்ல வரேன். ஓகே உறவுகளே, இந்த காணொலியில் அந்த அம்மா கதைச்ச முழுமையான வீடியோ நான் இப்போ இதில் போடுறேன். அம்மா 100% வந்து நான் அம்மாட்ட கேட்டு தான் இந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். அம்மா சொல்லியிருக்கிறேன், தன்னுடைய சுய நினைவில் தான் இந்த வீடியோ நான் சொல்கிறேன். என்னுடைய 1 லட்ச ரூபா பணம் வந்து எரிக்கப்பட்டிருக்கு அல்லது காணாம போயிருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். இது வந்து உண்மையா பொய்யான்றது எனக்கு தெரியாது. இதை பற்றிய முழுமையான காணொலியை அம்மா என்ன சொல்கிறான்றதை கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாக்கான உதவி திட்ட காணொலியாக இந்த காணொலி இல்லை. ஏன்னு சொன்னால் அம்மா வந்து உழைச்சி இப்பயும் சாப்பிட்டு இருக்கிறா. அம்மா நல்ல தடாத்தமாக தான் இருக்கிறா. அம்மா வந்து ஒரு அம்மாவுக்கு ஒரு மகன் இருக்குது, அவர் வந்து இந்தியாவில் இருக்கிறார். குறைஞ்சது அம்மா வந்து வருஷத்தில் 3 தடவை இந்தியா போய் வருவாங்க. நாங்கள் ஒருக்கா கூட இந்தியா போகிறதுக்கு ஏழாம நிற்கிறோம். ஓகே உறவுகளை, இந்த காணொலி பற்றி கருத்துக்களை நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் சும்மா யாருமே வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னு சொன்னால் அம்மா சொன்னதை தான் இதில் போட்டிருக்கேன். அம்மாண்ட இது பெரிய ஒரு குற்றச்சாட்டு இது. ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடியோ எடுக்க வந்தவர்களால் வந்து 1 லட்ச ரூபா பணம் எரிக்கப்பட்டிருக்கண்டேக்க, ஒரு உதவி திட்டத்துக்கு போன இடத்துல வந்து அம்மா அந்த அம்மாட்டியே 1 லட்ச ரூபா பணம் இருந்து எரிக்கப்பட்டிருக்கண்டேக்க, இது என்னென்னு ஏற்றுக்கொள்றேன்னு எனக்கு தெரியாமல் இருக்குது. ஓகே உறவுகளை, இதை முழுமையாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள்ட சமூகம் வந்து இந்த என்னென்னு சொல்கிறேன், இந்த இப்போ எடுத்துக்கொள்ளுங்களேன், நீங்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து ஒரு உண்மையான விஷயத்தை நாங்கள் சொல்ல போனாலோ அது வந்து எடுபடுறது அல்ல. அதே வந்து நாங்கள் ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை சொல்லிக்கலாம், அந்த விஷயம் வந்து நல்லா எடுபடுது. வந்து அதை வந்து பப்ளிசிட்டி பண்ணுங்க. ஏன்னா ஒரு விஷயம் நான் ஒரு டக்குன்னு சொல்லிட்டு இந்த அம்மா இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். இப்போ நான் ஒரு நாய்க்குட்டி ஒன்று வச்சிருந்தேன் ஒரு வேளை, அந்த நாய்க்குட்டியை நான் விற்க போகிறேன்னு சொல்லி நான் ஒரு டிக்டாக்ல வந்து போடுறேன். சரிதான், இந்த நாய் வந்து விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நான் அந்த டிக்டாக்ல வந்து வீடியோ போடுறேன். வீடியோ போடைகளை வந்து யாருமே வந்து அதுக்கான ரெஸ்பான்ஸ் தரல. சரிதானே? அந்த வீடியோ அதை பார்க்காம இல்லை, ஒன்றும் செய்யலை. அப்போ நான் திருப்பி அந்த நாய்க்குட்டியை வந்து என்ன ஒரு சின்ன துண்டு வீடியோ ஒன்று எடுத்துட்டு போடுறேன். வீடியோவை எடுத்துட்டு விலை எவ்வளோ போட்டான்னு பார்த்தீங்கன்னா 1,50,000 போடுறேன். அந்த நாயின் பெருமதி உண்மையிலே ஒரு 15,000. ஆனால் 1,50,000 சொல்லிட்டு நான் அந்த விலையை போட்டதில் எங்கள் மக்கள் செஞ்ச வேலையை பல லட்சம் பேர் பார்த்து அதை பல பேருக்கு ஷேர் பண்ணி, என்னடா நாய்க்கு என்ன தங்கம் போட்டுக்கிறியா, அது போட்டு இது போட்டுக்கிறியா நிறைய செஞ்சு கடைசியில் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நாய்க்குட்டியை அந்த வீடியோ போட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரத்துக்குள்ளேயே வந்து கொண்டு போயிட்டாங்க 15,000 ரூபா தந்து. அப்போ நெகட்டிவாக தான் இந்த சமூகம் வந்து அதிகமாக விரும்புது, நெகட்டிவாக தான் காட்டுறாங்க. ஏன்னு சொன்னால் அதை தான் நீங்கள் விரும்புறீங்க, அதை விரும்பும் போது தான் நம்ம வந்து அதிகமாக ஷேர் ஆகுது, ஷேர் ஆகி தான் வந்து அதால் வந்து வருமானம் வருது. அப்போ முக்கியமாக வந்து இந்த காணொலி வந்து நெகட்டிவை யாரும் ஆதரிக்காதீங்க. வடிவாக தெரிவு செஞ்சு தெரிவு முதல்ல வந்து யார் எப்படின்றதை வந்து புரிஞ்சு கொண்டு தெரிஞ்சு நடக்கணும். ஓகே உறவுகளை, இப்போ நாங்கள் முழுமையான காணொலி பார்ப்போம். வாங்க, இந்த அம்மா என்ன சொன்னான்னு பார்த்துட்டு அப்படியே கதைப்போம். சரி தானே? கூட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா பணம் வந்து அம்மாவுடைய காணாம போயிருக்கு. இதுக்கான நடவடிக்கையாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஓகே உறவுகளை, இதுக்கான இந்த 1 லட்சத்தை அம்மாவுக்கு எப்படியாச்சும் பெற்று கொடுக்கணும் என்ன?
அவ்வளவுதான்.
சரி,
கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி.
கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி.
வேற என்ன செய்ய சொல்றீங்க?
இப்போ அந்த இப்படி வீடியோ எடுக்கிறவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் என்ன சொல்ல விரும்ப போறேன்? அது சரி, நல்லா இருந்தா சரி.
அம்மாண்ட ஒரு விஷயம் மட்டும் கேட்கலாமா? அம்மாண்ட ஒரு நாள் கச்சாம் எவ்வளவு விற்பீங்கன்னு கேட்கணும், தெரிஞ்சு விடலாம்.
ஐயா, கணக்கு சொல்ல முடியாது.
ஆ
திருவிழா இருந்தா 4000, 3000, 2000 விற்போம்.
ம்
நான் ஒரு கடை இருந்தா 3000, 2000 விற்பேன்.
3000 வித்தா அம்மாவுக்கு ஒரு 1500 ரூபா வராதா?
அதெல்லாம் வராது.
வராது.
கடலை விட கூட இல்லை, கச்சம் விட கூட.
பேக்கு வாங்கணும்.
சரி, நான் இந்த வீடியோ அம்மாவுடைய சுய அறிவு கேட்கல, நான் இந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். என்ன நான் எடுத்தெல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே? சரி, இந்த வீடியோ வந்து நாங்கள் எதுவும் தவறாவோ தப்பாவோ எடுத்தது இல்லை. அம்மாவுடைய சுய விருப்பத்தின் பேர்லாம் எடுத்திருக்கேன். அம்மா அம்மாவுடைய 1 லட்ச ரூபா பணம் இப்போ இல்லாம போயிருக்கு. சும்மா வீடியோ எடுக்கிறான்ற பேர்ல வந்துட்டு இப்போ அம்மாண்ட பணம் இல்லாம போய் இப்ப அம்மா நடுத்தருவில் இப்ப நடு ரோட்டுக்கு வந்திருக்கிறான்னு சொல்லணும். என்ன இல்ல ரோட்டுல என்ன இப்போ பணம் போய் இப்ப நாங்க நடு ரோட்டுல நிக்கிற மாதிரி இல்லை இருக்கு.
ரோட்டு தான்
என்ன
என்ன செய்யறது?
சரி, ஓகே, இதுக்கான நடவடிக்கை நாங்க பார்ப்போம். அடுத்த கட்டம் என்ன நடவடிக்கைன்னு பார்ப்போம். சரி அம்மா, போயிட்டு வரேன். என்ன சரி, பாய்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. கவர்மெண்ட் 10 சதம் தலானி மெத்து அதை நான் கேட்டேன். எனக்கு தேவையானது கடலை, கச்சா, கடலையும் சோளமும் வேணும். இது வாங்கி தருவாங்களா? அதெல்லாம் 10 சதம் தரையில
உதவி செய்யல என்ன?
ஒன்று ஒரு 50 ரூபா 100 ரூபா கொடுத்த மண்ணு இல்லை. எதுக்கு சும்மா தேவையில்லாத ரோட்டில் போகிறவங்க எல்லாம் பார்க்க பிடிக்க, அதை பிடிச்சிக்கிட்டு இருக்க, அதை பாருங்க அங்கே அதெல்லாம் வேண்டாம் ஐயா. கோடி புண்ணியம் கிடைக்கும்.
ம்,
ஒரு நிம்மதியா இப்படியே வியாபாரத்தை செஞ்சா காணும்,
அது சரி. 10 ரூபா வந்தாலும் சந்தோஷமா இருந்துட்டு உங்களும் என்ன வீடியோ எடுத்து உங்களை போட்டு அதுல என்ன இருக்கு?
சந்தோஷமா இருக்கும். அதுல என்ன இருக்கும்? நீங்க என்னமும் கொடுக்குறீங்களா?
ம்
ஒரு கட்டில் வாங்கி தருவாங்களா?
ம்
ஒரு மேசை வாங்கி தருவாங்களா? ஒன்றும் இல்லை.
ம்
இந்த அங்க போட்டிருக்கு, போஸ்ட் ஹவுஸ்ல போட்டிருக்கு.
ம்
போஸ்ட் ஹவுஸ்ல போட்டா எனக்கு வருமா?
ம்
யாரு கொண்டு வந்து கொடுப்பாங்க?
கொண்டு கேட்குறேன், உங்களுக்கு இது வரைக்கும் இந்த ஒரு உதவி திட்டம் கிடைக்கலையோ?
இந்த வீடியோ பிடிச்சாங்க, அதெல்லாம் ஒன்று.
ஆ
அதான் நான் சொல்றேன், மெத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க, ஃபேன் ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க.
ம் என்ன can?
Fan சுத்துறது அது ஒன்று.
pan. ஆ ஆ ம்
பிறகு இந்த பாத்திரம் வைக்கிறது நான் கேட்டேன்.
ஆ
அதெல்லாம் தேவையில்லாத வேலை தானே.
ம்
நானே அடுத்த வீட்டில் குடியிருக்கிறப்பல இருக்கிறேன். அவங்க அதெல்லாம் கேட்டேன், ஒன்றும் கேட்கல. நீங்க எதாவது வாங்க வேண்டாம்னு சொல்ல அவங்கெல்லாம் போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ம்
அப்ப நான் என்ன செய்ய?
ம்
அந்த கிடக்கு அப்படி.
ஆ
நான் அது பாவிக்கவும் மாட்டேன், அதை எடுக்க மாட்டேன். நான் வச்சிருக்கிற சாமானமே பாவிச்சா போதும்.
ம்
என்னத்துக்கு ஐயா?
அது சரி.
கைக்கு காசு கொடுத்தாங்கன்னா ஐயா இந்த கடலை வாங்கலாம், அந்த இது வாங்கலாம் அப்படி என்று சொல்லலாம். அதெல்லாம் கிடையாது. 10 சதம் இல்லை. சும்மா இருந்தா அதுல முடிச்ச, இந்த இதுல முடிச்ச அப்படி என்ன அப்பெல்லாம் வருமா? வரான். எல்லாம் உதறி எல்லாம் துப்புரவு பண்ணாங்க. துப்புரவு பண்ணும்போது எரிச்சிட்டாங்களோ, பேக்கோட வச்சிருந்த ஒரு ஜம்முக்குள்ள போட்டு காசு அதை உதறி விட்டுட்டாங்க.
ம் ஆ
பேக்கெல்லாம் உதறி செஞ்சு எல்லாம் எல்லாம் தூக்கி கொண்டு போய் ரோட்டில் வச்சு எரிச்சது போல முத்தத்தில் எரிச்சிட்டாங்க.
ஆ
எதுல எரிச்சாங்களோ காசுவே இல்லை.
காசை எரிச்சு போட்டாங்க அநியாயம் பண்ணி.
போனது போகட்டும், நம்ம செஞ்ச பிழை.
ம். ஏன் என்ன பிள்ளை
ஏன்னு சொல்லட்டுமா, இவங்களை உள்ளுக்கு விட்டதே பிழை.
உள்ளுக்கு விட்டது? ம்.
பேசாம இருந்திருந்தா ஒண்ணு நிம்மதியா இருக்கிறேன்.
ஆ. ம்.
என்ன செய்ய சொல்லுங்க?
எல்லாம் ஒரு படிப்பினை தானே என்ன?
இதெல்லாம் ஒரு வாத்தியார் சொன்னது போல
இல்லை, நான் உங்களை வந்து பல வருஷமாக கண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட 15 வருஷமாக நான்.
நான் 50 60 வருஷமா உங்களை வியாபாரம்
ஓ, இப்போ இந்த அம்மாண்ட பேரை கெடுத்து வச்சிருக்கிறாங்க. இப்போ என்ன
போறது போட்டுங்க. இந்த சொல்லி என்ன புரோஜனம்? அது என்ன வரப்போகுதா? வராது. அதெல்லாம் எம்ஜிஆர்
எவ்வளோ பணம் ஏறிப்பட்டது? எவ்வளோம்மா? ஒண்டண்டா ஆயிரமா?
1 லட்சம்
1 லட்சம்.
இவன் கொடுத்து வச்சுட்டு போய்
ஆ, 1 லட்சத்தை எரிச்சு விட்டாங்க இப்போ.
அப்படி 1 லட்சம் எண்ணி வச்சிருந்தேன்.
ஆ
அப்படியே பேக்கோட தூக்கி கழிச்சிட்டாங்க.
ஆ
தனி நான் தான் உங்ககிட்ட உள்ளதை சொல்றேன்.
ஆ. 1 லட்சம் பணத்தை எரிச்சு போட்டு என்ன கட்டிலுக்கு தலாணி மட்டும் பண்ணி தந்துட்டு போயிருக்கிறாங்க. ம்.
கூட போட்டு குடுத்துருவேன்
ஆமாம்,
சரியா? இந்த
கொடுங்க.
சொல்லி ஆண்டவனுக்கு அதெல்லாம் நீங்க உங்களை துப்புரவு பண்ண சொன்னா இல்லையே, நான் துப்புரவு பண்ண சொல்ல இல்லையே.
ஆ ஆ ஆ.
பாதியிலிருந்து நீ உங்களை துப்புரவு பண்ணி பாதியிலிருந்து பித்தளை சங்கிலி என்ன செய்யும், அதை கூட தூக்கிட்டு போயிட்டீங்க.
ம். தூக்கிட்டு போயிட்டாங்க. சங்கிலி தூக்கிட்டு போயிட்டாங்க.
சங்கி பித்தளை சங்கிலி
ஆ, பவுன் நினைச்சு தூக்கிட்டு போயிருக்கணுமோ? ஆ,
என்னமோ அவங்க நினைச்சு போட்டாங்களோ நினைக்காம போனாங்களோ அது எப்படியும் போகும்.
இப்போ என்ன நீங்கள் சிரிச்சு கொண்டே சொல்கிறீங்க? ஆர்டிஓ பணம்னு சொல்கிறீங்க, 1 லட்சத்தை எரிச்சிட்டாங்கன்றீங்க. அதை என்ன விட்ட நீங்கள்?
அது அப்ப என்ன, நானும் பிள்ளைகளெல்லாம் இங்க வெளியில உட்கார்ந்துருந்தா 2 பிள்ளைகள் உள்ளுக்கு இருந்தாங்க. அவங்க தான் எல்லாம் வேலையும் பார்த்தாங்க. நான் ஒன்றுமே பார்க்கல.
ஆ
பேக்கு கீக்கு எல்லாம் அவங்க தான் உதறி கிதறி துப்புரை பண்ணது அவங்க தான்.
ஆ ஆ.
நான் இப்படியெல்லாம் நினைப்பா இருந்ததுன்னா பூரா எடுத்து வச்சிருக்கேன்.
ஆமாம்.
விட்டுட்டேன். சரி போறதும் போறதும் ஐயா, இன்னும் என்ன செய்ய போறோம்?
சாவா போறோம், சாக மாட்டோம்.
1 லட்சம் என்றாமா இத்தனை கச்சாஞ்சரை வைத்து நாங்கள் அந்த 1 லட்சம்.
அது எந்தெந்த கோயிலுக்கு போயில இப்பெல்லாம் கோயிலுக்கு போறதில்லை, முடியல நம்மளால நடக்கவோ செய்ய. ஆனா செஞ்சதெல்லாம் நல்லா செஞ்சாங்க, குளிப்பாட்டவோ செய்யவோ பிள்ளைகள் செஞ்சாங்க.
ம். கடைசியில் காசு எரிச்சு விட்டாங்க.
காசு அடிச்சாங்களோ அது அடிக்கடி அது ஆண்டவங்களுக்கு
கடவுள். அப்போ இப்போ எரிச்சாங்களா இல்லாட்டி கொண்டு போனாங்கன்னே தெரியாது.
எல்லாம் தெரியும். தெரியாததும் தெரியும்னு சொல்லக்கூடாது.
ம்.
நான் அப்பவும் சொல்றேன், இந்த பேங்க்ல எடுத்த காசு அப்பவும் சொல்றேன், காசு இதுக்குள்ள இருந்துச்சு, அதுக்குள்ள 1 லட்சம் வச்சிருந்தேனே, அது நான் எந்த காசும் இல்லையே.
ம்.
விடையா அது கழுதைய விட போனதும் போயிடுச்சு. இல்லை ஒரு மனுஷன் செத்து போன கூட சாக போறோம், சாக மாட்டோம் இல்லை. அவன் எப்படி
அது 10,000 தேவை, 5,000 2,000 போனால் பரவாயில்ல, 1 லட்சம்
அது எந்த காசும் கூட இல்லை. இந்த சிவன் எந்த காசும் இல்லை.
ஆட்ட காசு அது.
அது ஒரு ஆள் குளிச்சு வச்சுட்டு போயிட்டேன், இந்தியாவுக்கு போயிட்டேன்.
ஆ. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கம்மா? இப்போ காசு எரிச்சிட்டாங்களா கொண்டு போயிட்டாங்கன்னா தெரியாதுன்னு?
தெரியும் தெரியாது.
தெரியாது. ஆனால் காசு போனது உண்மை.
சும்மா காசு 1 லட்சம் தான் போனது.
1 லட்சம் போயிட்டுது.
போனதை என்ன செய்ய சொல்றீங்க?
ம்.
ஒரு மனுஷன் சாக போறான், செத்து போனா என்ன செய்ய போறோம்?
அது சரி, 1 லட்சம் சும்மா காசு இல்லையம்மா.
என்ன செய்யறது? நான் தான் கட்டுறேன், உனக்கு நான் கட்டே தீரேன்.
ம். ம்.
நான் எந்த தாலியா வச்சிருக்கியா, கொடியா வச்சிருக்கியா, இந்த இதை எடுத்துட்டு போப்பான்னு சொல்லி ஒன்றும் இல்லை.
ம். ம்.
வித்து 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 கொஞ்சம் கொஞ்சமா கட்டி கழிக்க
ம். இது உண்மைதானே?
அப்படிதான்
என்னம்மா என்ன 1 லட்சம் போனது?
அது போயிடுச்சு. போனது உண்மைதான். அதுதான் சொன்ன, விவரமா சொன்னேன்.
ம்.
அம்மா அதுல 1 லட்சத்தை வச்சிருந்தேனே அம்மா, நீங்க எரிச்சிட்டீங்களே. பேக்கோ அது எத்தனை பேக்கு இந்த நம்ம சீமந்தி பக்கெட்டு அதுக்குள்ள போட்டு, அதுக்குள்ள உரப்பை போட்டு, அதுக்குள்ள சொப்பிங் பேக்கு போட்டு, அதுக்குள்ள பேப்பர் போட்டு
ம். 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 அப்போ என்னண்டப்பா அதில் அவ்வளோத்தையும் பிச்சை எடுத்துருக்குறாங்க. இப்போ அவ்வளோத்தையும் பிச்சை எடுத்து கொண்டு போயிருக்கான்.
உதறி உதறி அந்த ட்ரம்முக்குள்ளேயே உதறி பார்த்து எடுத்து அது பொத்தன் விழுகும் இல்லை.
ஆ, ஆனோ பண்ணோம் அதெல்லாம் செஞ்சது.
ஆம்பளை இல்லை,
ஆ,
பொம்பளை பிள்ளை.
பொம்பளை எல்லாம். ஐயோ அம்மா சிரிக்கைக்கே என்ன அழகா இருக்கிறீங்க.
என்ன ஐயா செய்யறது? அப்ப அழுக சொல்றியா?
ம்.
அழுதாப்புல என்ன வரப்போகுது?
ம். சரி அம்மா, நன்றி. என்ன நன்றி.